ஆண்டவர் நம்பியிருக்கிறவங்க நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. நீங்க சொல்லணும், ஆண்டவரே இந்த முதலாவது வாரத்தில் நான் உங்களை நம்பி வந்திருக்கிறேன். அல்லேலூயா. நான் உங்களை நம்பி வந்திருக்கிறேன். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷத்தை அநேக காரியம் செய்துட்டீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் மீண்டும் சொன்னீங்க, நான் உன்னை காக்கிறவர். அல்லேலூயா. சேதப்படுத்துவது சொல்லியிருக்கீங்க ராஜா. அதாவது எந்த மனுஷனோட வார்த்தை மூலியமாக என் இருதயம் சேதப்படவே கூடாது. அல்லேலூயா. என் இருதயம் சேதப்படுத்தவே கூடாது ஆண்டவரே. ஏன் தெரியுங்களா? நான் உண்மையை நம்பி இருக்கிறேன். அல்லேலூயா. ஆமே. ஒருவேளை இந்த லைவ்ல பார்த்து கொண்டு நீங்க நடக்குமா நடக்காதா சொல்லிட்டு நீங்க எங்க போயிருக்கலாம். இன்னைக்கு அநேகருக்கு என்ன தெரியுங்களா, திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அவங்க சொல்றாங்க, இந்த மாசமாவது எனக்கு தங்குமா, இந்த மாசமாவது. ஒவ்வொரு நாட்களும் அந்த ஒரு கோடு வந்துட்டு அந்த ரெண்டு கோடு வர வரைக்கும் அப்படியே அவங்கள வேதனைப்படுவாங்க. அல்லேலூயா. அந்த ஒரு கோடு நிற்கப்படும் பொழுது ஒவ்வொரு நாட்களும் அவங்க செத்து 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 அவங்க வராங்க. அந்த ரெண்டு கோடு எப்போ அவங்க வந்து அவங்கள அது ஃபுல்ஃபில் ஆகுதோ அப்போதான் என்ன பண்ணுறாங்க, ஒரு நேரம் ஆண்டவரே சந்தோஷத்தில் வருவாங்க. அல்லேலூயா. நான் உன் மாத்திரம் சொல்லுகிறேன், இனி அந்த ஒரு கோடை தாண்டி ஆண்டவனுக்கு ரெண்டு கோடு ஆண்டவர் வைக்க போகிறார். அல்லேலூயா. சேதப்படுத்துவது கிடையாது. அல்லேலூயா. ஏன் தெரியுமா? கர்த்தர் சமூகத்துல உள்ளத்துல ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கங்க. நீ ஆராதிக்கப்படும் பொழுது அவிவிசுவாசத்தோடு ஆராதிக்க கூடாது. எனக்கு எப்பவுமே நான் விசுவாசத்தோடு ஆராதிப்பேன். ஏன் தெரியும்? அதனாலதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்முடைய சபையில ஆண்டவர் வந்து அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் உங்களுக்கு தெரிஞ்சது இல்லை, ஆனா என்னுடைய கண்கள் காணுகிறது, என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறது இவனை காணப்படுகிறான். அல்லேலூயா. நடக்குமா நடக்காதா சொல்லி சோர்ந்து போயிருக்கிற நான் ஆண்டவர் சொல்லுகிறார், நடக்கும்.